Formula One racing அப்படின்னு சொன்னாலே கிமி ராய்கோனென் அப்படின்ற பேரை நம்மால மறக்க முடியாது. ஃபெராரிக்கு இவர் ரேஸ் பண்ணும் பொழுது வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பை வென்றவர், பல முறை வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பை வென்றவர் கிமி ராய்கோனென். இவருடைய சரிதையை வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த ஒரு குடும்பத்தில பிறந்தவர். பின்லாந்தை சேர்ந்த இவர் தன் தாய் தகப்பனுடைய உதவியுடன் இந்த ரேசிங் சர்க்கியூட்ல என்டர் பண்ண துவங்கினார். சின்ன வயசுல கார்ட் ரேசிங். அப்ப இவங்க அப்பா அம்மாக்கு பெரிய வசதி எல்லாம் கிடையாது. ஆனா அவங்க அப்பா கடினமாய் உழைத்து பணத்தை சேர்த்து பையனுடைய கார்ட் ரேசிங் இன்ட்ரெஸ்டுக்கு செலவு செய்து வந்தார். பல நாட்கள் இவர்கள் கிமி ராய்கனனோட டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, கடினமான சூழ்நிலையிலும் அந்த தாய் தகப்பன் கிமி ராய்கோனனுடைய தாளந்தையும் கனவையும் நிறைவேற்ற அவனோடு நின்றார்கள். இன்றைக்கு Kimi Raikkonen is a name to recognize. Formula One, F one car racing அப்படின்னு சொன்னா அவரை மறக்கவே முடியாது. இன்றைக்கும் I want to remind you my friends, all my young friends, இன்றைக்கு நீங்கள் உயர்ந்திருப்பதின் ஒரு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய தாயும் உங்களுடைய தகப்பனும், அவர்களுடைய சாக்ரிஃபைசஸ், அவர்களுடைய investment into your life, time, money, everything. அவர்கள் இல்லாமல் நாம் வரவில்லை. ஆகவே உங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கள். இது தேவனுக்கு பிரியமான ஒன்று. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கைகளிலே உயரட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.